Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, தை மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கிருபையில் பங்குள்ளவர்களானதால். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்கள் அனைவரும் எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையில் பங்குள்ளவர்களானதால். தியானம். போராட்டம் நிறைந்த வாழ்க்கையிலே தேவ கிருபை இல்லாமல் விசுவாசிகள் நாளாந்தம் எதிர்நோக்கும் சவால்களை மேற்கொள்ள முடியாது. தேவ கிருபையானது பல வழிகளிலே நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. அவைகளிலே மனித தயவானது ஒரு வழியாக இருக்கின்றது. சில வேளைகளிலே விசுவாசிகள் இதை உணராது போய்விடுகின்றார்கள். தேவ ஊழியராகிய பவுல் சிறையிலிருந்து பிலிப்பியருக்கு நிரூபத்தை எழுதினார். அவர் சிறையிலே இருப்பதை அறிந்து கொண்ட சிலர் அவரை குறித்து வெட்கமடைந்து அவருக்கு உதவி செய்யாமல் போய்விட்டார்கள். ஆனால் பிலிப்பு பட்டணத்திலே இருந்த விசுவாசிகளோ எப்போதும் நன்றியறிதல் உள்ளவர்களாக இருந்தார்கள். தேவ ஊழியராகிய பவுல் பல நெருக்கங்கள், கட்டுக்கள் மத்தியிலும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை திட்டமாக பிரசங்கித்து வந்தார். அந்த தைரியமானது அவருடைய சொந்த பலத்தினால் உண்டாகவில்லை, மாறாக அது தேவ கிருபையினால் உண்டானது. தேவ கிருபையானது அவருக்கு வெளிப்படுவதிலே பிலிப்பு பட்டணத்து விசுவாசிகள் பங்குள்ளவர்கள் ஆனார்கள். என் கட்டுக்களிலும் நான் சுவிசேஷத்திற்காக உத்தரவு சொல்லி அதை திடப்படுத்தி வருகிறதிலும் நீங்கள் அனைவரும் எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையில் பங்குள்ளவர்களானதால் உங்களை என் இருதயத்தில் தரித்துக் கொண்டிருக்கிறபடியினாலே உங்கள் எல்லாரையும் குறித்து நான் இப்படி நினைக்கிறது எனக்கு தகுதியாய் இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தனது நன்றியை பிலிப்பு சபையின் விசுவாசிகளுக்கு தெரியப்படுத்தினார். அவர் அவர்களுடைய உபகாரத்தை நாடி ஊழியம் செய்யவில்லை. தன் பிரயாசத்தின் பலனானவர்களாக பிலிப்பு பட்டணத்தின் விசுவாசிகள் பெற்றுக்கொள்வதை பார்க்கிலும் கொடுப்பதே நல்லது என்ற திவ்ய சுபாவத்திலே வளர்ந்திருப்பதைக் கண்டு அவர் அவர்களை குறித்து பெருமகிழ்ச்சி அடைந்தார். இந்த சம்பவத்திலே தேவ ஊழியராகிய பவுலின் மனதும் பிலிப்பு சபையானவரின் மனங்களும் ஒருமித்து இருந்தது. இரண்டு சாராரும் நன்றியறிதல் உள்ளவர்களாக இருந்தார்கள். அதுபோலவே நாம் எந்த பக்கத்தில் இருந்தாலும் தேவ கிருபை வெளிப்படுவதிலே பங்குள்ளவர்களாக இருக்க வேண்டும். கொடுக்கின்றதிலும் நன்றியறிதல் உள்ளவர்களாக இருப்பதிலும் வளர்ந்து பெருகுகின்றவர்களாக முன்னேறிச் செல்வோமாக.
ஜெபம் செய்வோம். புது கிருபையை அனுதினமும் எனக்கு பொழியும் தேவனே, உம்முடைய கிருபையை குறித்து மேன்மை பாராட்டுவதோடு நின்று விடாமல் அதிலே பங்குள்ளவனாக மாறும்படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.